மனம் விட்டு பேச, உணர்வுகளை பகிர, உங்கள் அடையாளம் கேட்காத, உரையாடல்கள் பதிவு செய்யப்படாத தற்கொலை தடுப்பு இலவச சேவை நேசம். அழைத்திடுங்கள் 0424 222 0022. நேசம், வாழ்வதற்கோர் அழைப்பு.
Music and dance மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது மென்டல் ஹெல்த் ஸ்டேபிளாக ஆக வாய்ப்பு இருக்கா? எந்த ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இருந்தாலும், உங்களுக்கு இருக்கக்கூடிய மற்ற ஆர்வங்களாக இருந்தாலும், அது இசை, நடனம் மாதிரியான விஷயமா இருக்கலாம், வேறு விஷயங்களாகவும் இருக்கலாம். நம் மனதை எப்போதுமே எந்த ஆக்கப்பூர்வமான செயலில் ஈடுபடுத்தினாலும் அது மனநலத்துக்கு நல்லது. இது ரெண்டு வகையில் நல்லது. ஒன்று, நன்றாக இருக்கும் நலம் மனம் மேலும் நன்றாக இருக்க இது உதவி செய்யும். அடுத்தது, பலவீனப்பட்ட மனம், நோயுற்ற மனம் மீண்டு வருவதற்கும் இது உதவுகிறது. எப்படி உதவுகிறது? ரெண்டு வகை இருக்கு. ஒன்று உங்களுக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் பயன்படுத்துவது, அதாவது ஒரு கன்சியூமராக இருந்து நீங்கள் ஒரு நுகர்வோராக இருத்தல். இப்போ இசையை நாம் கேட்கலாம், கேட்டு ரசிக்கலாம், அல்லது நாம் உருவாக்கலாம். கவிதையும் அப்படித்தான், நீங்கள் படிக்கலாம் அல்லது நீங்கள் கவிதை எழுதலாம். இரண்டு வகையிலையுமே அது நம்ம பண்ண முடியும். ஸோ எந்த வகையில் நீங்கள் பண்ணீங்கனாலும் உங்கள் மனசு என்ன பண்ணுதுன்னா, இது மாதிரியான விஷயங்களில் ஈடுபடும் போது அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தொல்லைகள், குறிக்கோள்கள் சார்ந்த சிரமங்கள், உறவாடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதிலிருந்தெல்லாம் உங்கள் மறக்க வச்சு உங்கள் மனசை விடுவிச்சு ஒரு காரியத்தில் ஈடுபடுத்துது. ஸோ அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிரமங்களை நீங்கள் மறந்து கொஞ்ச காலம் கவிதை படிப்பதோ, இசை உருவாக்குவதோ, அல்லது நடனமாடுவதோ, அல்லது ஒரு ஓவியம் தீட்டுவதோ, ஒன்றை ரசிப்பதோ, ஒரு நீண்ட பயணத்தில் செல்வதோ உங்கள் மனதை அன்றாட பிரச்சனைகளை விடுவித்து திசை திருப்பி உங்களை மகிழ்வாக வைக்கிறது. இந்த மகிழ்வு ரெண்டு வகையில் உங்களுக்கு உதவுது. ஒன்று நாம் ஏற்கனவே சொன்னது போல் விடுவிக்கிறது. இரண்டாவது, மனம் மகிழும் போது மனம் லேசாகிறது. மனம் தளர்ச்சியாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அந்த அன்றாட பிரச்சனைகளை நீங்கள் பார்க்கும் கோணம் வேறு வேறு மாதிரி இருக்கலாம். புது கண்ணோட்டத்தோடு உங்களுடைய பிரச்சனைகளை அணுகி அதற்கு தீர்வுகளும் காண முடியும். அதனால் மனதை எப்போதுமே ஒரே விஷயத்தில் ஈடுபடுத்தி கொள்ளாமல் பல்வேறு விஷயங்களில் ஈடுபடுத்தி கொள்வது நல்லது. குறிப்பாக கலை, இலக்கியம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுத்திக் கொள்வது மனநலத்துக்கு மிக நல்லது.
மனம் விட்டு பேச, உணர்வுகளை பகிர, உங்கள் அடையாளம் கேட்காத, உரையாடல்கள் பதிவு செய்யப்படாத தற்கொலை தடுப்பு இலவச சேவை நேசம். அழைத்திடுங்கள் 0424 222 0022. நேசம், வாழ்வதற்கோர் அழைப்பு.